சரி பெரிய பொண்ணு, நாங்கள் கிளம்புறோண்ணே.
ஆ சரிக்கா.
எல்லாரோடையும் சந்தோஷமா ரெடி பெரிய பொண்ணு.
சரிக்கா.
அண்ணே நாங்கள் போயிட்டு வரோண்ணே. பெரிய பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
ம் சரிம்மா.
மச்சான் போயிட்டு வரேன். பெரிய பொண்ணு போயிட்டு வரேம்மா.
சரி சிவா.
ம் சரி.
அங்கிள் நீங்க சொல்லிட்டு வாங்க, நாங்க வெளியே நிக்கிறோண்ணே. ஆ சரி சிவா. பெரிய பொண்ணு,
அப்பா.
நாங்க கிளம்புறோம் என்னம்மா.
சரிப்பா.
பெரிய பொண்ணு போயிட்டு வரம்மா.
அம்மா
நல்ல முறையில் இருக்கணும்மா, எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும்னே. அத்தை மனம் கோணாம நடந்துக்கணுமா, மாப்பிள்ளைய பார்த்துக்க, சந்தோஷமா இருக்கணும்னே. நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் சரிம்மா.
அழாதடா, அப்புறம் அம்மையே அழுவல்ல.
பெரிய பொண்ணு அழாதம்மா.
சரிப்பா.
ஏன் சம்மந்தி அழுதிய? நாங்கள் இருக்கோம், பிள்ளை பார்த்துக்கிட மாட்டோமா? இவன் ஏன் பிள்ளை, உங்கள் பிள்ளை இல்லை, இது என் பிள்ளை, அது நான் பார்த்துக்கிடுவேன். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதங்க, போயிட்டு வாங்க சந்தோஷமா. பிள்ளை சந்தோஷமா இருப்பா.
அது இல்லை சம்மந்தி, ஒத்த பிள்ளை இல்லையா, அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
அப்பா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா.
என்னடா பேசுற, பிள்ளை ஒன்றும் இல்லடா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
அழாதம்மா. அப்பா மாதிரி பாத்துக்க மாப்பிள்ளை இருக்காங்க, அம்மா மாதிரி பாத்துக்க அத்தை இருக்காங்க, வேற என்ன? அழக்கூடாதுன்னு அழாத.
சரிப்பா.
பெரிய பொண்ணு ஏன் அழுற? அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிடுதேன். மாமா அழாதீங்க. நீங்களும் அழுதியன்னா எப்படி மாமா? அழாதீங்க மாமா, நான் அவளை நல்லபடியா பாத்துக்கிறேன். சரிம்மா, போயிட்டு வரேனே.
அழாத பெரிய பொண்ணு, இன்னாருக்கு டவுனு நினைச்சா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஏன் அழுத? அழாத, அங்கெல்லாம் இருக்கும்ல, உன்னை பார்த்துக்கிட மாட்டோமா? அழாத.
சரி மாப்பிள்ள, நாங்கள் போயிட்டு வரோண்ணே. ம் சரி மாமா, பார்த்து போங்க. ம் சரி சம்மந்தியம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரி சம்மந்தி, நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
வா மீனாட்சி போவோம்.
நீங்கள் போங்க, நான் பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன்.
சரி மீனாட்சி.
சரிம்மா, போயிட்டு வரோம். அழக்கூடாதுன்னே, அழாம இரு.
ம் சரிம்மா. அப்பாவை நல்லா பார்த்துக்கோ, நீயும் உடம்ப பார்த்துக்கோ, சரியா? நீ நினைக்கும் போதெல்லாம் வந்து வந்து என்னை பார்த்துக்கோனே.
சரிடா, நீ ஃபோன் பண்ணு, நான் உன்னை பார்க்க வந்துட்டேன்டா.
சரிம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா.
சரிடா, அழாத.
நீயும் அழாதம்மா. நீ ஏம்மா என்ன நினைச்சாலுற?
சரிடா, அழல, நான் அழலை. என் செல்லம்.
மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
அம்மா.
நிழலு பட்டா நோகும் நிலவடங்க முத்தமிட்டேன்.
மாப்பிள்ளை போயிட்டு வரோம், பெரிய பொண்ணை பார்த்துக்கிடுங்க.
ஆ சரியத்த, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நல்லபடியா பார்த்துப்பேன்.
சரி மாப்பிள்ளை, போயிட்டு வரோம் சமந்தி. பெரிய பொண்ணை பார்த்துக்கிடுங்க என்ன? சரி சமந்தி, நாங்கள் பார்த்துக்கிடுவோம், கவலைப்படாமல் போயிட்டு வாங்க. சரி சமந்தி.
பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் ஈன்ற ஜனனம் நீ. ஒரு
அம்மா. என்னங்க, அம்மா போயிட்டாங்க.
சரி பெரிய பொண்ணு, அழாத. அவங்கள பார்க்கணுன்னா சொல்லு, உடனே போய் பார்ப்போம் சரியா? நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத.
ஏய் பெரிய பொண்ணு, அழாதடி. பக்கத்தில் தானடி இருக்கோம். நீ நினச்சா உடனே வந்து பார்த்துடலாம். நாங்கள் நினச்சாலும் உடனே வந்து பார்த்துருவோம். என்ன என்ன?
இல்லைக்கா, நான் அம்மா அப்பாவை விட்டுட்டு ஒரு நாளும் நான் இருந்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் இருக்க போகிறேன்னு நினச்ச உடனே எனக்கு அழுகையாக வருது.
புரியுது பெரிய பொண்ணு.
நான் எங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
அழாத பெரிய பொண்ணு.
அழாதீங்க அண்ணி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நல்லா பார்த்துக்குவோம் உங்களை.
சரி, நான் போயிட்டு வரேன் என்ன? பத்திரமா இரு.
சரிக்கா, பக்கத்தில் தான் இருக்கீங்க, அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்க என்ன.
சரி பெரிய பொண்ணு, எதுனா கால் பண்ணு.
சரிக்கா, கால் பண்ணுறேன்.
சரி, போயிட்டு வரேன்.
ம் சரிக்கா. ரம்யா போலாமா?
ஆ, இந்த வரேங்க.
அழாத பெரிய பொண்ணு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அண்ணி.
சொல்லு நாத்து.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அண்ணி, நான் உங்களை நல்ல முறையில் பார்த்துப்பேன். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்கள் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுவேன். தனியாக இருக்கோமேன்னு நினைக்காதீங்க சரியா? இந்த நாத்து இருக்கேன்.
சரிம்மா.
என் மவ இவ்வளோ அறிவாக பேசுறாள, வேற என்ன? மைனிக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கா. நீ கவலைப்படாத பெரிய பொண்ணு, உன்னோட நாத்து இருக்கா.
சரி அத்தை.
அண்ணி சிரிச்சிட்டிங்களா? இப்போதான் அழகா இருக்கீங்க. சரி வாங்க உள்ள போகலாம்.
ம் சரிம்மா.
என்ன ராணி, பொண்ணு வீட்டு ஆட்கள்லாம் போயிட்டாவளா?
ஆமத்த போயிட்டாவ. ஒரே அழுக. பெரிய பொண்ணும் பெரிய பொண்ணு அப்பா அம்மாவும். எனக்கே பார்த்ததும் கஷ்டமாயிடுச்சு. பொட்ட பிள்ளையில ஆசாசையாக வளர்த்து இன்னொரு வீட்டுக்கு போச்சல தான் வேண்டியிருக்கு. பொண்ணாக பிறந்தாலே இப்படி தான். அது அழுததை பார்த்ததும் எனக்கே சங்கடமாயிட்டு பார்த்துக்கோங்க. எனக்கும் ரெண்டும் பொட்ட பிள்ளைகளு.
சரி சரி, கவலைப்படாத. என்ன செய்ய முடியும், அது நம்ம கலாச்சாரம், அதை என்ன மாற்ற முடியும்? அப்படிதான் நடந்தாகணும், அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்படிதான் நடந்தாகணும்.
அம்மா, நான் ரூமுக்கு போகிறேனே. ஏட்டி வயிறு நிறைய சாப்பிட்டியா? அதெல்லாம் நல்லா சாப்பிட்டேம்மா. இப்போதான் கொஞ்சம் தெளிவாக இருக்க. முன்னாடிலாம் ஒழுங்காக சாப்பிட்றது கூட இல்லை. என்னைக்கு காலேஜுக்கு போலையோ அன்னையிலேருந்து நல்லா இருக்க. சரிம்மா, நான் ரூமுக்கு போகிறேன். ம் சரி டி. ஆத்தாடி, இவ இன்னும் தூங்காமையா இருக்கா? சரி, நாம போய் படுத்துருவோம். கொஷின் கேட்க மாட்டா. விளையாடிட்டு தானே இருக்கா, கவனிக்க மாட்டா. போய் படுத்துரு திவ்யா.
இவன் என்ன வந்ததும் படுத்துட்டா? அக்கா
ஐயையோ கூப்பிடுறாளே, கேட்காத மாதிரியே படுத்துக்கோ.
அக்கா அக்கா,
இவ தூங்கையும் விட மாட்டா போலையே. என்னடி தூங்க ஏண்டி விட மாட்டேங்கிற?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்க்கா. என்னக்கா அதுக்குள்ள வந்து தூங்குற?
ஐயையோ பேச போறாளாமே, இன்னைக்கு நான் மாட்டினேன் இவ கிட்ட.
அக்கா என்னக்கா யோசிச்சுட்டு இருக்க? எந்திரிக்கா, பேசணும்.
சொல்லுங்க மகாராணி, என்ன பேசணும்?
என்னக்கா வந்ததும் படுத்துட்ட, தூக்கம் வருதா?
ம் ஆமாம், தூக்கம் வந்துச்சு, அதான் படுத்தேன். அதான் நீ எழுப்பிட்டியே, சொல்லு.
அதான்க்கா, அந்த மாமா எப்போ இருந்து உன்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு?
ஐயோடா, அப்பள விட்ட இடத்துல இருந்தே பிடிக்கிறா.
என்னக்கா ஷாக் ஆயிட்ட? சொல்லுக்கா. அந்த மாமா எப்போ இருந்து உன்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு?
இன்னைக்கு தாண்டி பேசினாரு. ரம்யாக்கா கிட்ட நின்றுட்டு இருந்தேனா, அப்போ அவர் வந்து சன் டிவியை பற்றி பேசிட்டு இருந்தாரு. அப்போதான் நான் கோவில் படம் பதினோரு மணிக்கு போடுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படிதான் பேச ஆரம்பிச்சாரு.
ஓ அப்படியா? இரு இரு, அவர் சன் டிவியை பத்தி பேசும்போது ரம்யாக்கா பதில் சொல்லிருக்கலாமே, நீ ஏன் பதில் சொன்ன?
ஆத்தி யமகாதாகியா இருக்காளே, அவங்க டிவி பார்க்க மாட்டாங்களாண்டி.
ஓ அப்படியா? இரு இரு,
விடமாட்டா.
நீ ஏன் ஆம்பளைங்க கூட எல்லாம் பேசுற? அவரை பார்த்தா நல்ல ஒரு மாதிரியே தெரியல, மூஞ்சிலெல்லாம் யார்கிட்டயும் அடி வாங்கின மாதிரியே இருக்காரு. எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை.
அடிப்பாவி, உனக்கு ஏண்டி அவரை பிடிக்கணும்?
அப்படின்னு என்ன சொல்ல வர? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏய் அப்படிலாம் நான் சொல்ல வரல. நைட்டு இத்தனை மணிக்கு என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியாடி நீ கேட்டுக்கிட்டு இருக்க. அக்காவை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
ஆ நீ பெறவு தூங்கு, எனக்கு இதெல்லாம் டவுட்டை கிளியர் பண்ணி விட்டுருப்பா, இல்லாட்டி எனக்கு தூக்கம் வராது.
இன்னும் என்னடி டவுட் இருக்கு? சீக்கிரமா கேளு, எனக்கு தூங்கணும், எனக்கு தூக்கம் வருதுடி.
சரி அப்போ நாளைக்கு கேட்கட்டா?
எம்மா தாயே, எதுவாக இருந்தாலும் இப்போவே கேளு. நாளைக்கு இன்னொரு கொஷின் ஆன்சர் ரவுண்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத.
நானும் யோசிக்கணும்ல என்ன கொஸ்டின் கேட்கலான்னு.
அடி பாவி, யோசிச்சு யோசிச்சாடி கேட்குற.
ஆமாக்கா, வெயிட் பண்ணு. அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஏய் சீக்கிரமா கேளுடி, எனக்கு தூங்கணும். கேளு, இல்லைன்னா நான் தூங்குறேன்.
சரி பொழைச்சு போ, எனக்கு இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது. தூங்கு தூங்கு போ.
Thanks Kavya.
ம் நான் மொபைல் பார்க்குறேன்ப்பா. எப்போ எனக்கு கொஷின் வந்தாலும் உன்னை எழுப்புவேன், ஓகேவா?
செத்தேன்.
இல்லை ராமகிருஷ்ணாவை நினைச்சு பயப்படுவாருன்னு நினைக்கேன். அதான் பிள்ளை இப்படி சோகமாவே இருந்திருக்கு. இப்போ நான் காலேஜ் போற நல்லா இருக்கல்ல?
இருக்கும் மாமா, அப்படியே தான் இருக்கும். இப்போ எவ்வளோ தெளிவாக இருக்கா பாருங்களேன்.
ராணி, எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? தூங்க போலையா?
ஆமா ராஜா. ராஜா சீக்கிரமா வந்துட்டு என்ன?
மத்தியானம் கடை அடைச்சி கிடந்தது இல்லப்பா, அதனால இப்போ வியாபாரமே இல்லை பார்த்துக்கோங்க. அதான் ஏன் அங்கே உட்காந்து காவல் காக்கணும்னு அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
நான் தான் போகும்போதே சொன்னேனே, இன்னைக்கு பூரா அடைச்சு கிடக்கட்டும்ட்டு, நீ தான் போய் திறக்க போறேன், கொஞ்ச நேரமாவது இருக்க இருந்துட்டு வரேன்னு சொன்னேன். என்ன வியாபாரம் இல்லைன்னு வந்து நிற்க.
இல்லைப்பா, கிராக்கி எல்லாம் பேரும்ல, அதான் அப்படின்னு நினச்சி தான் நான் திறந்து வச்சிருந்தேன். சரி, நீங்களாம் ஏன் ஒரு மாதிரி இருக்கியே, என்னாச்சு? அப்பெல்லாம் நடந்ததை நினச்சிட்டு இருக்கியலா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா, உள்ள சந்தோஷமா இருக்க, இப்படிதான் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு ராணி சொன்னான். அதுதான் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ராணி, பொண்ணு வீட்டாளுக்கு இப்போ தான் போறாவளோ?
ஆமாங்க, இப்போ தான் போறாவ. ஒரே அழுக பார்த்துக்கோங்க. ஒத்த பிள்ளை விட்டுட்டு போறோமேன்னு ஒரே அழுவை. பார்க்கவே கஷ்டமாயி போச்சு. நாளைக்கு நம்மளும் இப்படி தானே நினச்சி மனசு சங்கடப்பட்டு வந்தேன்.
சரி, சாப்பிட்டு போய் படுங்க நேரத்தோட.
ம் சரிப்பா. நீங்களாம் சாப்பிட்டாச்சா?
நாங்க சாப்பிட்டாச்சு.
ம் சரிம்மா. மாத்திரெல்லாம் போட்டியலா?
போட்டாச்சியா?
ம் சரி சரி.
சரி, சாப்பிட்டு நீ படு.
ஆ சரிப்பா.
என்னங்க, வெள்ளைய மாத்தா வீட்டிலேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். கை கால் கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி ராணி. வினோத் வாங்கண்ணே, என்ன போயிட்டு வந்தாச்சா? ஆமாடா போயிட்டு வந்தாச்சு.
என்ன தம்பி, நாங்கள் உள்ளே வர்றது கூட தெரியாமல் ஃபோனை பார்த்துட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு நல்லா காவலாக இருப்பீங்க போலயே.
படம் பார்த்துட்டு இருந்தா நீ. நம்ம வீட்டுக்குள்ள யாரும் வரப்போறா நம்மளை தாண்டி?
ம், அதுவும் சரிதான்.
என்னடா சாப்பிட்டியா? இல்லைண்ணே, தோசை சுட்டு சாப்பிடணும்னு இருக்கேன். சரிடா, அதெல்லாம் சுட வேண்டாம். நாங்கள் வெளியிலேருந்து வரும்போது பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை சாப்பிடு. ம் சரிண்ணே.
சரி தம்பி, நான் எடுத்து வச்சு கொண்டு வரேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா?
அங்கே வைங்க அண்ணி, நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி தம்பி, சூடு ஆறிற போதுனே.
ம் சரி அண்ணி. சரிடா, நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோம். ஆ சரிண்ணே.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
திவ்யா, பக்கத்துலேயே உன்னை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாள் வேற பொம்பளை பிள்ளையில பார்த்துட்டு அலைஞ்சிருக்கேன். இவ்வளோ நாள் உன்னை சுடிதாரில் பார்த்தேனா அதான் உன் அழகை ரசிக்க தெரியாமல் போயிட்டேன். ஆனால் எப்போ தாவணியில் பார்த்தனோ, ஐயோ கொள்ள அழகு கொட்டி கிடந்த மாதிரி இருந்துச்சு பார்த்துக்கோ. எப்படி இருந்துச்சு தெரியுமா? இவ்வளோ நாள் நான் தான் குருட மாதிரி இருந்திருக்கேன், உன் அழகை ரசிக்க தெரியாம.
ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள்,
நான் ஒரு பைத்தியக்காரன் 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 பைத்தியக்காரன்.
என்னுள்ளே என்னுள்ளே.
சின்ன வயசுலேருந்து உன் பின்னாடி அலைஞ்சிருந்தா கூட இப்போதைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையே இருந்திருக்கும். ஆனால் நான் ஒரு லூசு பைய கண்டவுல பின்னாடி சுற்றிட்டு அலைஞ்சிட்டேன். என் வாழ்க்கையே வேஸ்ட் பண்ண பார்த்துட்டேனே. இப்போவாது எனக்கு புத்தி வந்துச்சு. அதுவும் உன்னை தாவணியில் பார்த்த பிறகு தான். எங்கள் அப்பா முன்னாடியே சொன்னான், குடிக்காத திருந்தி வாழப்பாரு அப்படின்னு. இந்த நாய் எங்கே கேட்டுச்சு? இந்த நாய் அப்போவே எங்கள் அப்பா பேச்சை கேட்டிருந்தா, நல்ல முறையிலையும் இருந்திருந்தா எங்கள் அப்பா அம்மா கூட வந்து கெத்தாக வந்து உன்னை பொண்ணு கேட்டிருப்பேன். தப்பு பண்ணிட்டேனே, இப்போ யோசிச்சு என்ன பண்ண? சரி என்ன உனக்கு என்ன கல்யாணமாக முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பன் பேச்சை கேட்டால் நான் உருப்பிட்டிருப்பேன். ஆனால் எங்கள் அம்மா தான் எனக்கு பணத்தாசை காட்டியே வளர்த்துட்டா. விளங்காதவா. அவளால் தான் நான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன். இனியும் அவள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கக்கூடாது. உனக்காக.
உன்னை அடையணுங்கிற வெறி தான் எனக்கு இருக்கு உள்ள. உன்னை அடையிற வரைக்கும் நான் யார் என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. இவ்வளோ நாள் என்னை வில்லனா தானே பார்த்த, இனிமே என்ன நீ ஹீரோவா பார்ப்ப. ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு நான் மாறுறேன் உனக்காக, எல்லாம் உனக்காக.
என்னங்க தம்பி ஃபோனில் மூழ்கி போயிருக்காரு,
அதுதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். சத்தம் கட்டாமல் வந்து உட்காந்துட்டோம். இன்ன வரைக்கும் அவன்னா ஏட்டு கூட பார்க்கல. வினோத் என்னடி பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கோம், அப்பவும் கேட்காம இருக்கான்.
தெரியலையே என்னாச்சுன்னு.
வினோத் என்னன்னு சொல்லுங்க. டேய், நாங்கள் வந்து உட்காந்தே பத்து நிமிஷம் ஆகுது, நீ இப்போ தான் என்னன்னே கேட்குற. இதுல ரெண்டு நேரம் நான் கூப்பிட வேற செஞ்சேன், நீ கேட்டியா? அப்படி என்னதான் பார்த்துட்டு இருக்க? படம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னேன்லானே. அப்படி என்ன படம் தாண்டா பார்க்குற? பழைய படம் பார்க்குறேன்னே. பழைய படம்னா என்ன ரத்த கண்ணீரா பார்க்குற? இல்லைண்ணே, அவ்வளோ பழசு இல்லைண்ணே, சேரன் பாண்டியன் படம்ண்ணே. அந்த லவ் சீனு comedy சீன்லாம் நல்லா இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் இப்படி படமாடா நீ பார்த்துட்டு இருந்த? ஆக்ஷனு த்ரில்லரு அப்படி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ ஐயா லவ் படமா பார்த்து தழுதிங்க என்ன?
தம்பி தான் லவ்ல விழுந்து ரொம்ப நாள் ஆச்சே, அதான் லவ் படமாக பார்த்து தள்ளுதாரு. முதல்ல ஒன் சைடு லவ், இப்போ டூ சைடு லவ் இல்லை, அதான் தம்பி காலை கீழே ஒண்ணாம அலையுதாரு.
அண்ணி நீங்களுமா இப்படி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டீங்க என்ன?
தம்பி உங்க ஆள் ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா தம்பி, இன்னைக்கு கல்யாணத்துல உங்களை பார்க்கவே இல்லையா அப்படின்னு பொய் சொல்றா.
அப்படி அவ சொல்லியிருக்க மாட்டாளே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்ல நீ அவ அப்படி சொல்ல மாட்டான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
சரி தம்பி, அப்போ நீங்களாவது பாத்தீங்களா இல்லையா?
அண்ணே சிரிக்காதீங்கண்ணே, நான் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். பார்த்தேன் நீ பார்த்தேன்.
நீங்களாவது உண்மையை சொன்னீங்களே. சரி, இன்னொரு விஷயமும் கேட்குறேன், அதுக்கும் உண்மையா பதில் சொல்லணும் சரியா?
என்ன விஷயம் அண்ணி கேளுங்க.
நீங்க இன்னைக்கு திவ்யா கிட்ட பேசுனீங்க தானே?
நானா திவ்யா கிட்டயா? நான் பேசவே இல்லையே.
இதுலெல்லாம் நல்லா ஒற்றுமையா இருங்க ரெண்டு பேரும்.
என்ன நீ சொல்றீங்க?
பின்ன நீங்க சொன்ன பதிலே தான் அவளும் சொன்னா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் கரெக்டா தானே சொல்றோம். நாங்க ரெண்டு பேரும் பேசல, அதான் பேசலன்னு சொல்றோம்.
அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி? நீங்க ரிசப்ஷன்ல இருந்து கிளம்பும்போது திவ்யா கிட்ட சொல்லிட்டு தானே போனீங்க?
என்ன நீ சொல்றீங்க?
ஷாக் ஆகாதீங்க தம்பி, எனக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு காலையில நீங்க வரலன்ன உடனே மண்டபம் ஃபுல்லா சுத்து சுத்துன்னு சுத்துனா தேடுனா. ஆனா இன்னைக்கு சாயங்காலம் நீங்க வரலன்ன உடனே அவ தேடவும் இல்லை, என்கிட்ட கேட்கவும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லிட்டு வந்திருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
அண்ணி நீங்களும் இப்படி அண்ணன் மாதிரி என்ன பட்டு பட்டுன்னு கண்டுபிடிச்சா நான் என்ன நீ பண்ணுவேன்? <laughs> நான் சிவா, அவ சக்திடா. எப்படி உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒண்ணுமே மறைக்க முடியாதுல்ல? <laughs> வினோத், நானே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எப்படி எப்படி தினுசு தினுசா போய் சொல்லணும்னு எனக்கும் தெரியும், அதே மாதிரி ரம்யாவுக்கும் தெரியும். நீ எங்ககிட்டே ஏமாத்துற பத்தியா? நீ காதலிக்க ஆரம்பிச்சு ஒரு மாசம் தான் ஆகுது. நீ ஏன் இவ்வளோ போய் சொல்லும்போது நான் ரம்யாவை நாலு வருஷமா காதலிச்சேன். அப்போ நான் என்னென்ன போய் சொல்லிட்டு போயிருப்பேன். அதை வச்சுதான் நீ எப்படி போய் சொன்னாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். உன் முகத்துல இருக்க சந்தோஷம் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, உன் மனசுல இருக்கிறது ஃபுல்லா அவகிட்ட இறக்கி வச்சிட்டேங்கிறது தெரியுது. <laughs> இனிமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அதான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டீங்களே. <laughs> சரிடா, சாப்பிட்டியா என்ன? வந்த நேரத்துல இருந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்க, எந்திரிச்சு எங்கேயும் போன மாதிரியும் தெரியல. இனிமே தானே சாப்பிடணும். படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சா, அதான் அதை பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன தம்பி சொல்றீங்க? நான் தான் சூடு ஆறிடும்னு சொன்னேன்ல.
இருக்கட்டும் அண்ணி, தோசைக்கல்ல வச்சு மறுபடியும் சூடு பண்ணா சூடாயிர போகுது.
ம் சரி சரி, எல்லாத்துக்கும் ஐயா ரெடியாக தான் இருக்கீங்க போல.
<laughs> இப்போதான் புரியுது சரி எப்படி சொரிமுத்து ஐயனார் ஆவனான்னு. ஒரு பொண்ணு வாழ்க்கையில வந்துட்டா எப்பேற்பட்டவனா இருந்தாலும் மாறிடுவான்னு இப்போதான் புரியுது. அப்படிதான் செரியும் மாறியிருப்பான். நான் ஒரு கூறு கட்டவன், அது தெரியாம அவனை போய் கத்திட்டு வந்துட்டேன். ராக்கியா இருக்கிற என்னைய ராமகிருஷ்ணாவா திவ்யா மாத்தின மாதிரி தான் செரியா இருக்கிற என் நண்பனை சொரிமுத்து ஐயனாரா மாத்திருக்கான் அவன் மாமாமாவா. என் மனசுக்குள்ள வந்த மாயம் நீ என்னை இவ்வளோ மாத்திருக்க, அப்போ என் பக்கத்துல இருந்தா என்ன நல்லவனாக்கிருவா போலயே.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என் கண்ணத்தை பழுக்க வச்ச அவளையும் உன் பின்னாடி சுத்தினான அவனையும் ரெண்டு பேரையும் நான் சும்மா விடுறதாவே இல்லை. முதல்ல அவ அட்ரஸை கண்டுபிடிக்கணும். அவ அட்ரஸை கண்டுபிடிச்சி என்னைய காலேஜ் அத்தனை பேருக்கு முன்னாடி அடிச்சால, அதே மாதிரி அவளை ரோட்ல வச்சு எனக்கு கொடுத்த மாதிரியே பலார் பலார்னு ஆரையணும். அது வரைக்கும் ராக்கி ராக்கியா தான் இருப்பான். அவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தினதுக்கு பிறகுதான் இந்த ராக்கி உன்னோட ராமகிருஷ்ணாவா மாறுவான்.